அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் கன்னியிலிருந்து துலாத்துக்கு போறதுக்கு பேர் தான் ஐப்பசி மாத பலன்கள். சோ சூரிய பகவான் துலாத்துல இருப்பார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் துலாத்துல இருப்பார். புதன் பகவான் துலாத்துல இருப்பார். ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டில் ராகு பகவான் இருப்பார். அதே மாதிரி மீன வீட்டில் சனி பகவான் இருக்கார். குருவானவர் ராசிக்கு அதாவது துலாத்துக்கு ஒன்பதாம் இடமான ராசின்னு சொல்லும்போது துலாம், துலாம் வச்சுதான் மையப்படுத்தி தான் இந்த ஐப்பசி மாச பலன்களே நடக்குது. ஒன்பதாம் இடத்துல ஆஹ் குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனானவர் நீச்சம் பெறுகிறார் எங்க கன்னியில. இது இப்போதைக்கு இருக்கிற அமைப்பு. இதே கிரகமானது ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதியிலேயே குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வரார், உச்ச நிலையில வர்றார். அப்ப அது மாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு பெயர்ச்சி அதிசார பெயர்ச்சியில பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானார் ஐப்பசி பதினாறாம் தேதி துலாத்துக்கு ஆட்சி பலம் அடைவார். ஐப்பசி பதினோராம் தேதியே செவ்வாய் பகவானானவர் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். அதே மாதிரி ஐப்பசி ஏழாம் தேதியே புதன் பகவானும் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு பயணிக்கிறார். சோ இப்படி மாறுதல் நடக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தோம்னா அரசு சம்பந்தப்பட்ட நிலைகள் கண்டிப்பா ஏதாவது வீழ்ச்சியை தரும். குறிப்பா போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்லாட்டி அதுக்கு இராணுவம் ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ ஏதோ ஒண்ணு நடக்கும். அது போர் பழத்தம் உருவாக போகுது, சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சத்திலே இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். அதே மாதிரி சுக்கிரன் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதும் ஆஹ் அரசாங்கமே ஏதோ வாலண்டியரா போய் எதுலயோ மாற்றம் மாதிரி, குறிப்பா ஆயுதம் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. காரணம் என்ன, செவ்வாய் ஆட்சி பலத்துல விருட்சகத்துல இருக்கும் போதுல போர் சூழல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தான் உருவாக்கி தருவாருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதும் அந்த ஆட்சி பலத்துல இருக்க செவ்வாயை குரு பார்க்கறதும் போரில் வெற்றி பெற்றேன், போரில் வெற்றி பெற்றேன். அப்ப என்ன, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சுமூகமா முடிச்சு சரி அப்படின்னு சரண்டர், அதாவது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க சரண்டர் ஆகிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் கொடுத்து எல்லாம் சமாதானத்துக்கு ஏற்பாடு கொண்டு வருவாங்க. அதுக்காக சண்டை போடுவாங்க, சமாதானத்துக்கு கொண்டு வர மாதிரி சண்டை சண்டை நடக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஐடி செக்டாரை பொறுத்தவரையும் ஐப்பசி பதினாறுக்கு பின் வேலை இல்லாதவர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலை வேலை இழந்தவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி தங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு ஏற்றம் சா ஏற்றம் சார்ந்த இறக்கு நடக்கும் நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் தானே, சுக்கிரனும் குருவும் ஆட்சி பலம் பெறும்போதுல உச்ச பலம் பெறும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? சோ இதெல்லாம் உலக ரீதியா, வர்த்தக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி என்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரியன் நீச்சமாகிறார். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானானவர் ராசிக்கு பதினோராம் இடத்துல நீச்சமாகிறதே தந்தைக்கு பாதிப்பு தான்.
இதோட ஒன்பதாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால நிச்சயம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ தந்தை மருத்துவம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கேதுக்கு உட்பட்ட அமைப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபீல்டில் இருக்கிறவராக இருக்கும் பட்சத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. வருமானத்துக்கு கஷ்டப்படுவாரே ஒழிய மற்றபடி உடல் ரீதியா மன ரீதியா எந்த பாதிப்பும் இருக்காது. இல்லாட்டி அவரோட உடல்நல குறைவு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பெரிய பாதிப்புகளே இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கங்க அவர். ஏன் ஃபர்ஸ்ட் தந்தையை பத்தி சொல்றேன்னா, சூரியன் நீச்சம், சூரியன் நீச்சமாகும் போதிலே எல்லாமே பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதே மாதிரி அரசாங்கத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதியா இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அரசாங்கம் அரசியலுங்கிறது அந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அனைத்துமே சூரியனைத்தான் குறிக்கும். ஸோ அந்த சூரியன் நீச்சமாகும் போதுல ஒன்பதாம் அந்த சிம்ம வீட்லையும் கேது இருக்கு. ஸோ இந்த ஏமாற்றம், கஷ்டப்படுறது, வேதனைப்படுறது, ஆஹ் எல்லாரும் சேர்ந்து உங்க பக்கம் தவறான ஒரு பெயிண்ட் அடிக்கிறது, அதாவது உங்க தவறா உங்களை சித்தரிக்கிறது, தப்பா உங்களை பேசுறது, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து அரசாங்கத்துறையில இருப்பவங்களுக்கும் அரசியல்ல இருப்பவங்களுக்கும் இதை பார்த்துக்கோங்க. தனுசு ராசியாக இருக்கும் பட்சத்தில் காரணம் என்ன, சூரியன் நீச்சம், சிம்ம வீட்டில் கேது அப்படிங்கும்போது இந்த அமைப்புகள் வந்து உங்க பேரை சுத்தமா கவுத்துரும். அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு மட்டுமே, வேற யாருக்கும் சொல்லல. அதே மாதிரி ஆன்மீக துறையில இருக்கிறவங்க எட்டுல குரு உச்சமாயிருது, ராசியாதிபதி எட்டுல குரு உச்சமாயிருதா, இப்ப எவ்வளவு பெரிய விஷயம். கடல் கடந்து போய் ஆன்மீக சொற்பொழிவு ஏற் பண்றது, கடல் கடந்து போய் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது, ரெண்டுமே ஒண்ணுதானே. அதுக்கு அதுக்கு என்ன, ஆன்மீக சொற்பொழிவு வேறு, ஆன்மீகத்தை வளர்க்கறது வேற. ஸோ அது வந்து போய் பேசிட்டு எனக்கு எதுவும் அவசியம் இல்லை அப்படின்றாங்க. இது வந்து அமைதியை பரப்புறது, போய் ஆஹ் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, கடல் கடந்து போய். ஸோ பெத்தவங்க திடீர்னு உங்க பையன் வெளிநாட்டுல இருக்கிறவர் அங்கேயே ஒரு அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு சந்தோஷமா தான் போயிட்டு வரீங்க, மன வருத்தப்பட்டு எல்லாம் போக மாட்டீங்க. ஸோ அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானால் கடல் கடந்து செல்ல வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சூரியனும் நீச்சமாகுதா, அப்ப சூரியன் நீச்சமாகும் போதெல்லாம் அது என்ன ஆகும், இந்த ஊர்ல இருக்கிறதோட வெளியில போயிருக்கிறது தான் பெஸ்ட்னு சொல்ல வைக்கும். ஸோ குரு உச்சமாகிறது ஐப்பசி இருபத்தஞ்சுக்குள்ள கண்டிப்பா வெளிநாடு போற அமைப்புகள் நிறைய பேருக்கு கைகூடி வரும். சொந்த ஊரை விட்டு வெளியில போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். அதுவும் கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டோட தொடர்பு கொள்ளும். எட்டுல குரு உச்சமாகுதுன்னா நாலு எட்டு பன்னெண்டு மூணுமே இயங்கும். அப்ப வெளிநாட்டுக்கு போறது, ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை பார்க்கறது, கவர்மெண்ட் செக்டர், அதாவது கவர்மெண்ட் செக்டர்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரி நல்லா தூக்கம் வர்றது, வண்டி வாகனத்தை ஓட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது, லாரி ஓட்டுறது, அதே மாதிரி வீடு கட்டுறது, பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ்லாம் இது சூப்பர் நேரம். நல்ல ஒரு பெரிய அரசியல்வாதிக்கோ இல்லை பெரிய மணி ரிலேட்டடா ஆன்மீகம் சம்பந்த கோயில் கட்டுறது, கோயிலே சமயத்துல நீங்க கட்டுற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் சரியா பயன்படுத்திங்கன்னா நீங்க உன்னத நிலையை அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சூரியன் தான் நீச்சமாகுதே ஒழிய உங்க ராசி அதிபதி நீச்சமாகல. ஸோ தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பு ஒழிய வாத்தியார்களா இருக்கிறவங்க, ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் எந்த பாதிப்பும் இல்லை. மிகப்பெரிய உன்னத நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதை சரியா பயன்படுத்திக்கலாம். ஐப்பசி இருபத்தஞ்சுக்குள்ள குருவும் வக்ரம் ஆயிடுறார். ஸோ இந்த இருபத்தஞ்சு தேதிக்குள்ள உங்களுக்கு சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய உன்னத நிலையில இருப்பீங்க. அதுவும் என்ன, குரு வக்ரம் ஆவார். அப்ப சொந்த ஊர்ல இருக்கிறதோட வெளியூர்ல இருக்கிறது, வெளிநாட்டுல இருக்கிறது தான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும். ஸோ கரெக்டா காயின் அவுத்துனீங்கன்னா வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது எல்லாமே உங்களால் ஜெயிக்க முடியும். இளம் வயதினர்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, சொந்த ஊரை விட்டு வெளியில போயிருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்னே சொல்லலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சிறிது பாதிப்புகள் ஏற்படும். அது வக்ர காலத்துக்கு அப்புறம் தான் தெளிவா தெரியுமே ஒழிய அதுக்கு முன்னாடி வரையும் தெரியாது. அதை கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேது சிம்ம வீட்டுல இருக்கார், ஒன்பதாம் இடத்துல. ஸோ தந்தை செய்ய வேண்டிய கடமைகளை, தந்தை தொழிலை, இல்ல தந்தையோட அனைத்து வேலைகளையும் தானே எடுத்து நிர்வாகம் பார்ப்பேன். தந்தை எங்கே விட்டுட்டு போனாரோ அங்கேருந்து நான் கரெக்டா எல்லாத்தையும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். தாயாருக்கு நல்ல தீர்க்கமான உடல் ஆயுள் பலம் இருந்தாலும் தந்தைக்கு கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. காரணம் என்ன, சூரியன் நீச்சம். நான் தெளிவா தான் சொல்றேன், சூரியன் நீச்சம், ஒன்பதாம் அதிபதி நீச்சம், ஒன்பதில் கேது, அவரை கவனமாக பார்த்துக் கொள்ளவும் அப்படிங்கிற. பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்டா பிரச்சனையே இல்லை. உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ பாதிக்கப்பட்டா அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான வாக்குவாதம் அதிகமாகும். தந்தையும் நீங்களும் ஒரு ஒரு இடத்துல இருந்து பேசிக்க முடியாது, பேச முடியாத அளவுக்கு சண்டை வளரும், வெறுத்து போகும். ஏன் இருக்காங்க அப்படின்லாம் நீங்களே அவச்சொல் நிறைய பேசுவீங்க. ஸோ அதெல்லாம் பேச வேண்டாம். சரிங்களா? குரு பகவானார் ராசிக்கு எட்டுல உச்சமாகிறதுங்கிறது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் பெரிய அவமானங்களையும் ஏற்படுத்தி தரும். ஆழ்மன எண்ணங்கள் நல்லா இருக்கும். ஆன்மீகத்தை தேடி போகணும்னு நினைப்பீங்க. கோயிலுக்கு போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம் அப்படிங்கிறது உங்க மனசு அலை பாயும். சரிங்களா? இது இல்லாம உங்களுக்கு வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை அதிகமா கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இது இல்லாம நாலாம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலமும் பெறுறது வந்து உங்களுக்கு எல்லாமே தூக்கி கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் இருக்கிறனாலையும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறனாலையும் உங்களுக்கு என்னன்னா குழந்தை பாக்கியத்துல எந்த குறையும் வைக்க மாட்டார். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு கண்டிப்பா ஒரு அவமானம், வெளியேற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாம் நல்லபடியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கைக்கு பணம் வர்ற அமைப்பு செவ்வாயாலே பயணம், பன்னெண்டுல இருக்கிற செவ்வாயாலே பணம் கைக்கு வரும் அப்படிங்கிற அமைப்புகள் எல்லாம் கொடுக்கும். ஸோ இந்த அமைப்புகள்லாம் நீங்க சரியா பயன்படுத்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரர்கள் எல்லா வகையிலையும் தேர்ச்சி பெறுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி நீச்ச நிலையில இருக்கார். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐப்பசி பதினாறுக்கு அப்புறம் எந்த ஒரு வேலையும் பாருங்க. ஐப்பசி பதினாறை தாண்டிய பின் எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்வது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐப்பசி பதினாறு அதுக்கு முன்னாடி நான் செஞ்சா என்ன ஆகும்? ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க, ரொம்ப போராடுவீங்க. ஆஹ் தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு அவசரப்பட்டு பண்ணிட்டோமோ, கொஞ்சம் பொறுத்திருந்து பண்ணியிருக்கலாமோ. குறிப்பா அரசு அதிகாரத்துல இருக்கிறவங்க, அரசியல்வாதியா இருக்கிறவங்க எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம், குருவும் எட்டாம் இடத்துல தான் உச்சமாகிறார். ஸோ பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்து நின்று நிதானமா நிறுத்தி வேலை பார்த்தீங்கன்னா பாதிப்பு குறைவு. இல்லை நான் எடுத்தேன் கவுத்தேன் எல்லா வேலையும் பார்ப்பேன் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு தான். மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் சிறிது பாதிப்புகள் உண்டாகும். உடல்நல பாதிப்போ மனநல பாதிப்போ ஏதாவது ஏற்படும். அது தேவையில்லாத வாக்குவாதமோ சண்டையோ ஆகாத மாதிரி பார்த்து எப்படி கரெக்ட் பண்ணணுமோ அப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பொருளாதார ரீதியான அமைப்புகள் எல்லாம் பாதிக்குமான்னு கேட்டால் பாதிக்காது. அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லபடியா வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் எதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்துறையிலையோ அதே மாதிரி ஃபினான்ஸ் ரிலேட்டட்லையும் மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயம் வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பொதுவாக பணம் அதிகமாக எங்கே புழங்குதோ அங்கே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு பலமா இருக்கார், ராசியாதிபதி பலமா இருக்கார், அந்த அமைப்புல போறது நல்லது. அதே மாதிரி வாத்தியார் துறையில இருக்கிறவங்கலாம் எட்டுல குரு, அதை மறக்கக்கூடாது. அப்ப கண்டிப்பா அவமானம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அசிங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஏதோ ஒண்ணு நடக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூட போற மாதிரி அமைக்கும் பூராட நட்சத்திரக்காரர்கள் ஐப்பசி பதினாறு வரையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து உம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பூராடத்துக்கு என்ன சொன்னீங்கன்னா அதே மாதிரிதான் உத்திராடம் ஐப்பசி பதினாறு வரையும். ஆனா உங்களுக்கு எட்டுல குரு உச்சம், ஐப்பசி ஃபுல்லாவே சூரியன் நீச்சம். ஐப்பசி பதினாறு வந்த பக்கம் வந்தா சூரியன் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம் கொடுப்பார். அப்ப ஆறு பதினோராம் அதிபதி வந்து உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது அடிமை வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சொந்த தொழில் அல்லாத பிறரிடம் வேலைக்கு போவர்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தான் வெளியேறும் நேரம்.
சொந்த ஊரை விட்டு வெளியில போறது அற்புதமான பலன்களை தரும். இல்லை நான் ஊருக்குள்ளதான் இருப்பேன், எல்லாம் பண்ணுவேன் செய்வேன் அப்படி இப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களோட திறமை. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவானால் உங்களுக்கு கண்டிப்பா வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பாதிப்பு ஏற்படும். வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, பயணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சூரியன் நீச்சமாகிறதுனால இந்த சனியோட வேலைகள் கடுமையா அந்த இடத்துல வேலை செய்யும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. எங்கேயும் வண்டியில வேகமா போறதெல்லாம் கூடாது, சரிங்களா? பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் எட்டாம் இடத்துல இருக்கிற குருவும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். ஐப்பசி பதினொன்னுக்கு அப்புறம் உங்களுக்கு லைஃபே சூப்பரா இருக்கும். நீங்களே நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க இந்த அளவுக்கு நம்ம லைஃப் மாறுமா அப்படின்ட்டு. ஏன்னா எட்டும் பன்னெண்டும் பலம். அப்ப இது யாருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும், மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கும், கோர்ட்ல இருக்கிறவங்களுக்கும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும். பிரச்சனையே பொழப்பா பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு வேணா நாலா நாலு எட்டு பன்னெண்டு தானே, வண்டி வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ்க்கு, அதே மாதிரி பேருந்து ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, டிராக்டர் ஓட்டுறவங்க, நெல் வண்டி அடிக்கிறவங்க, யாரா வேணாலும் வண்டி சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஸோ நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு, எட்டு பன்னெண்டு பலம்னாவே நாலும் பலம் தான். நாலாம் இடத்துல சனி வைக்கிறான், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதையுமே குரு பகவான் பார்ப்பாரு. ஸோ இந்த அமைப்புகள்ல சூப்பரா இருக்கும். வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்லாட்டியும் வெளிநாட்டுக்கு போறது, இல்லாட்டி லாட்ரி டிக்கெட்ல உங்களுக்கு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி அமைப்பு. திடீர் குருட்டு அதிர்ஷ்டம், திடீர்னு பெரிய ஆளாகுது, நேற்று வரையும் சப்பானியா இருந்தது இன்னைக்கு அம்பானி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு காலகட்டம் வரும் இந்த ஐப்பசி மாசம் பதினாலாம் தேதிக்கு பின். ஸோ அதை முறையா பயன்படுத்தி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.